எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம எந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம ஏரியாவில், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் மல்லையாபுரம்னு சொல்லி ஒரு ஊர். அது மலையடி மலையடி வாரத்தில் ஒரு அருமையான லொக்கேஷன். நம்ம நண்பரோட தோட்டம் தான் இது.
சூப்பர் இடம். ம்.
சரி, ஓகே. இந்த இடத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போகிறோம்னா கிரில் சிக்கன் பண்ண போகிறோம்.
Grill chicken. First வந்து இதை மசாலா நம்ம வந்து அதுக்குள்ளே அந்த கறிக்குள்ளே கோழி கறிக்குள்ளே ஏறுற மாதிரி ஒரு சின்ன சின்ன கோடுகளை போட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். அப்போ தான் மசாலா வந்து நல்லா அப்ளை ஆகி நம்ம சாப்பிடும்போது அதுக்குள்ளே இருக்க மசாலா அந்த உப்பெல்லாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறது.
ம்.
அது போக சும்மா ஒரு குத்து அங்கங்கே குத்தி விட்டோம்னா மசாலா நல்லா ஏறும்.
ம். ம்.
இப்படி திருப்பி வச்சு இந்த நெஞ்சிலாம்
சரி. ஆ. பார்த்து.
அவ்வளோதான். இதே மாதிரி மூணு கோழியுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
சரியா?
சரி. ஆ.
மஞ்சள் பொடி வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு, மிளகா பொடி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், காஷ்மீரி மிளகா பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், ஜீரக பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மிளகு பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கோழிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்க, ரெண்டு மூணு, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பேஸ்ட் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இன்றைக்கி வேறு லெவலில் வரப்போகுது, அப்படி தானே?
ம். ஆமாம்.
மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம், அப்புறமா ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் தயிர், எலுமிச்சம்பழத்தை ஒரு பழத்தை நல்லா புழிஞ்சுக்கலாம். இந்த மூணு கோழிக்கும் தேவையான அளவுக்கு உப்பு.
ம்.
அப்படியே என்ன பண்ணுறோம், பிசைய ஆரம்பிக்கும். நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணோம். பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா. எண்ணெய் வந்து அதே ஒரு எழுபத்தஞ்சு மில்லி. அப்படியே கோழி எங்கே வரும் நம்ம கட் பண்ண பாரு, அந்த ஓட்டக்குள்ளையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா நம்ம அந்த கங்கு உருவா வரைக்கும் வேறு அப்படியே மூடி வச்சுருவோம், மூடி வச்சுருவோம்.
ஆமாம், அதுக்குள்ளே தான் உள்ள உள்ள. ம். ம். மூடி வச்சுருவோம். ஆ, அது வரைக்கும் மூடட்டும். சரிங்க.
ஓகே, இப்போ மூணு கோழியும் மசாலா தடவி நமக்கு அந்த வேக வைக்கக்கூடிய கம்பியில் கட்டு கம்பியை போட்டு நல்லா டைட்டாக கட்டியாச்சு. தம்பி வேக வச்சிடலாமா?
ம்.
அப்படியே நீங்கள் வாங்க, நான் அந்த க கறிக்கட்டையை பரப்பி விடுறேன்.
ஆ.
அப்படியே வாங்க, அப்படியே வைங்க பார்ப்போம் கவனமாக.
ம்.
சூப்பர். ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ம்.
அந்த அளவுக்கு வச்சு வேக வச்சாதான் நல்லா வேகும்.
ம்.
பக்கத்தில் உட்காந்துருக்கானா இல்லைங்களா?
அவளை அடிச்சிட்டு இருக்கு. இந்த சுற்றி விடவா?
சரி, அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ண, திருப்பு திருப்பு, அப்படியே ஆ திருப்பு திருப்பு, அப்படியே தலையில திருப்பிடு.
ஆ.
பயமாக இருக்கா? எப்படி கீழே வந்திருக்கா ஓரளவுக்கு?
ஆ, சூப்பராக வந்துருச்சு.
கீழே லைட்டாக அப்படியே நெஞ்செல்லாம் வந்துருச்சு பாரு.
ஆ.
இப்போ அந்த சைடு வந்துருச்சு, அப்படியே இந்த சைடு வரும்.
ம்.
ஒரே ஓசை சுற்றுதா.
ஆ.
இப்போ இந்த சைடு வேகட்டும் அப்படியே.
சூப்பர். ம்.
இப்போ பாரு எப்படி கிரில் சிக்கன் லுக்கும் வந்துருச்சு.
ம். வந்துருச்சு.
அவ்வளோதான். ஆமாம், அப்படியே ம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரே ஒரு சின்ன இது, இந்த மயோனஸ் இருக்கு பாருங்க, அதை தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.